அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 4 பெரிய காலிஃப்ளவர் இருக்குது. 4 பூ நம்ம போடுறது ரெசிபி செய்யலைங்க, 2 பூ மட்டும் எடுத்துக்கலாம். இந்த 1 கேஜி இந்த அவரைக்காய் வாங்கிட்டு நல்லா க்ளீனாக அந்த தோலை உரிச்சிட்டு அப்படியே ஊற வச்சோம். கொட்டையை உரிச்சிட்டு நைட்லாம் ஊற வச்சோம். ஊற வச்சுட்டு காலையில் அது போய் பிதுக்கும் போது வந்து க்ளீனாக வந்து தோலெலாம் எடுத்துட்டோம். தோலை எடுத்துகிட்டு இதில் வச்சுருக்கோம். இது இந்த கோஸ் பூ போட்டு காலிஃப்ளவர் பூவை போட்டு ஒரு மசாலா குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து 1 கேஜி. ஸோ சூப்பராக நல்லா ஊற வச்சு நல்லா எடுத்துகிட்டு ஊற வச்சுருக்கோம். தோலை எடுத்துட்டோம். பூ பாருங்கள் எவ்வளோ அருமையாக சூப்பராக நல்லா கலராக இருக்குது. இன்றைக்கி பூ 4 பூ இருக்குது. இந்த 2 பெரிய பூ என்ன பண்ணுறோன்னா நாளைக்கு கோபி மஞ்சூரி செய்வோம், கோபி செய்ய போகிறோம். ஒரு காலிஃப்ளவர் பகோடா தான் செய்ய போகிறோம். அது 2 பூ எடுத்துக்கலாம். இந்த 2 பூ வந்து கட் பண்ணிட்டு சூப்பரான ஒரு மசாலா குழம்பு அருமையாக செஞ்சிடலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு சுத்தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு செஞ்சுக்கலாம் இப்போ. ஓகேங்களா? பூ க்ளீன் சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா வேஸ்ட் பண்ண வேணாங்க. மாடு இருந்தால் மாடு போட்டுருங்க. மாடு நல்லா சூப்பராக அருமையாக சாப்பிடும். சிலர் வந்து குப்பையில் கொட்டுருவாங்க. எல்லா குப்பையை கூட கொட்டாமல் தனியாக எடுத்து மாட்டுக்கு போட்டுடலாம். நம்ம சூப்பராக சாப்பிடும். ஓகேங்களா? இந்த எடுத்துட்டு நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம். பூ மட்டும் பார்த்தீங்கன்னா அருமையாக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பூ செம டேஸ்ட்டில் இருக்கும். பூ பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது பூ செஞ்சோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் அருமையாக இருக்கும். நம்ம பீஸ் வந்து கட் பண்ணிடலாம். பெரிய பெரிய பூவாக இருக்குது, க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை சின்ன சின்ன பூவாக நமக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டு கழுவிடலாம். நமக்கு பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக தான் தெரியும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், பூ நல்லா க்ளீனாகவும் சுத்தமான பூவாக தெரியும். இதில் பாருங்கள் ஒரு புழு இருக்குது, தெரியுதுங்களா? புழுக்கள் ஒரு புழு இதில் இருக்குது. சுத்தமாக தெரியும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு எதில் எல்லாமே சுத்தமாக நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, எதுவும் புழுக்கள் இல்லைன்னு நினச்சிருந்தோம். பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பச்சை கலர் புழு இருக்குது. அதனால தான் இந்த பூ எப்பயுமே நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு நம்ம சுத்தமாக கழுவணும். அந்த புழுக்களுக்காக தான். அதனால் எப்போவுமே இந்த பூவை கட் பண்ணும்போது நீங்கள் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு மஞ்சள் தூள் உப்பு போட்டு இந்த பூ அது உள்ளே போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா பூ நல்லா அருமையாக இருக்கும். ஓகேங்களா? தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு, உப்பு போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து அப்படியே மேலே பொங்கி வரும் ஓகேங்களா. இப்போது அந்த பூ வந்து நம்ம க்ளீனாக வந்து நமக்கு தேவையான சைஸில் க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை அப்படியே வந்து இந்த தண்ணியில் போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவிடலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணி வச்சு தண்ணியில் போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சூடாக இருக்குது. மஞ்சள் உப்பெல்லாம் போட்டிருக்கோம். ஓகேங்களா. இப்போது ஏற்கனவே ஃபஸ்ட் தண்ணியில் ஒரு முறை கழுவிட்டு தான் தண்ணியில் போட்டிருக்கோம். இப்போ அப்படியே 10 நிமிஷம் அது நல்லா ஊட்டும். ஊறினதுக்கப்புறம் கழுவிடலாம். பருப்பு சிலர் வந்து இது ஆரக்கான்னு சொல்லுவாங்க, சிலர் மொச்சக்கான்னு சொல்லுவாங்க. நாங்களாம் மொச்சக்கான்னு தான் சொல்லுவோம். அந்த மொச்சக்காய் வந்து உரிச்சிட்டு தண்ணியில் ஒரு நாள் ஊற வச்சுட்டு மறுநாள் இது தோலெல்லாம் பிதுக்கி எடுத்துருக்கோம். அது பிதுக்கம் பருப்பு குழம்புன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. இது வந்து 1 கேஜி எடுத்திருக்கோம். தக்காளி 1/2 கிலோ, காலிஃப்ளவர் பூ வந்து 2 பூ எடுத்திருக்கோம். இது வந்து சாம்பார் வெங்காயம், முளப்பு கட்டிய சாம்பார் வெங்காயம் ஒரு 20 பீஸ் எடுத்திருக்கோம். பெரிய வெங்காயம் 3 பீஸு, இஞ்சி தேவையான அளவு, காய்ந்த கருவேப்பிலை, பூண்டு, கடுகலப்பு, பச்சை கருவேப்பிலை, வீட்டு மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். உப்பு, மிளகு, ஜீரகம், சோம்பு, தேவையான அளவு புளி. இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான காலிஃப்ளவர் பிதுக்கம்பருப்பு ஒரு மசாலா குழம்பு தான் செய்ய போகிறோம். ஆள் வச்சாச்சு. அப்படியே க்ளீனாக மசாலா வந்து ஃப்ரை பண்ணிடலாம். தேவையான அளவு கொத்தமல்லி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. மசாலா வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம், இப்போ பூண்டு, இது பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு போட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மற்ற மசாலா சேர்க்கலாம். ஓகேங்களா. இஞ்சி, காய்ந்த கருவேப்பிலை, முளப்பு கட்டிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஒரு 1/2 கிலோ போடுறோங்க. ஒரு பூ இருந்தால் 1/4 கேஜி போதுமா இருக்க தக்காளி. 2 பூ, அதுவும் பெரிய பெரிய பூவாக எடுத்துருக்கோம். அதனால் 1/2 கேஜி தக்காளி சேர்க்குறோம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனோன்னா எடுத்து க்ளீனாக அரைச்சிடலாம் இதை. பாருங்க, மசாலா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு மசாலா நல்லா அரைச்சி எடுத்துடலாம். க்ளீனாக ரப்பாக எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் மசாலா வந்து நல்லா ஆற வச்சாச்சுங்க. மிக்சியில் போட்டாச்சு. இது கொப்பரை தேங்காய் ஒரு 1/4 மூடி எடுத்துருக்கோம். ஒரு 1/4 மூடி பார்த்திங்கன்னா பச்சை தேங்காய் எடுத்துருக்குறோம். அது கூடவே இந்த புளியும் சேர்த்துடலாம். புளி நல்லா ஊற வச்சுருக்குங்க. நல்லா ஊறின புளி தான், சுத்தமான புளி தான். சுத்தமான புளின்றதை நாங்கள் அப்படியே போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கொரப்பர சூப்பர் மசாலா அளவுக்கு அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அப்புறம் மசாலா வந்து அரைச்சா நல்லா சட்னி பார்த்துக்க சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே தாளிச்சா சட்னி தான் கணக்கு. டேஸ்ட் அருமையாக. மசாலா எல்லாம் அரைச்சிட்டோம். ரெண்டு இடத்துல மசாலா இருக்குது. இந்த பூ வந்து நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம். மொச்சக்கொட்டை இதுக்கும் பருப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது கருவேப்பிலை, தாளிக்க கடுகு கலப்பு, வீட்டு மிளகாத்தூள் 3 டீஸ்பூன். இவ்வளோ தாங்க. அதாங்க எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்படி க்ளீனாக தாளிச்சிடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கலப்பு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்தது கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்ட உடனே அரைச்ச மசாலா வந்து ஊற்றிடலாம். மசாலா ஊற்றிட்டு நல்லா கலக்கிங்க. மசாலா ஊற்றியாச்சுங்க. சும்மா சூப்பராக சட்னி பார்த்து சும்மா மசாலா அருமையாக வந்திருக்கு. வீட்டு மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் போட்டுடலாங்க. அதையும் போட்டு நல்லா இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மொச்சப்பயிறு புளிக்கம்பயிறு பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா வந்து சூப்பராக சட்னி பார்த்து ரெடி பண்ணிட்டு நல்லா மசாலா ரெடியாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணியிருக்கு, கரெக்டாகவே இருக்குது. உப்பு காரம்லாம் கரெக்டாக தான் இருக்குது. மசாலா வந்து கொதிக்கும் போது இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூவை இதில் போட்டுடலாங்க. இந்த பூவை இதில் போட்டுடலாம். பூ இதில் போட்டுடலாம். இதில் போட்டு இந்த பூ வந்து நல்லா மசாலாவில் முங்குற மாதிரி அமுத்தி விட்ருங்க. இன்னும் தண்ணி வந்து ஊற்ற வேண்டியது இருக்கும், பார்க்கலாம். இது தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். இது கிரேவி டைப் தான் செய்யணும் நல்லா குழம்பு. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? நல்லா அமுத்தி விடுங்க. மசாலா உள்ள முங்குற அளவுக்கு நல்லா க்ளீனாக அந்த அமுத்தி விட்ருங்க. இது விட்டு அப்படி நல்லா வேகட்டும். இப்போ நல்லா க்ளீனாக வந்து நல்லா கலக்கியாச்சு. மசாலா உப்பு எல்லாம் போடாச்சுங்க. அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறமா மறுபடியும் ஒரு கலக்கி விட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதுமாக இருக்கும். சூப்பரான காலிஃப்ளவர் மசாலா குழம்பு இருக்கும்போது ரெடி ஆயிடுச்சு. நல்லா வேகட்டும்.
நல்லா கலக்கி விடுங்க. மசாலா நல்லா வேகட்டும். இன்னொரு 5 நிமிஷம் விட்டு எடுத்துடலாங்க. சூப்பராக வெந்திருக்கு. இன்னொரு 5 நிமிஷம் இருந்தால் போதுமாக இருக்கும். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிடலாம். மசாலா குழம்பு சூப்பராக அருமையான கமகமான கறி குழம்பு வாசனைக்கு அளவுக்கு வந்துருக்கு. ஓகேங்களா? கறி குழம்பு சுவை போலயே அருமையாக இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. 5 நிமிஷத்துல இறக்கிடலாம். உப்பு காரம் எல்லாம் பார்த்துங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குது. சூப்பராக கிரேவி டைமில் ஒரு சிக்கன் மட்டன் குழம்பு செஞ்சு எந்த அளவுக்கு கமகமான சும்மா சூப்பராக டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் செஞ்சுருக்கோம். இவ்வளோதாங்க. அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். கிரேவி டைப்புக்கு இது வந்து தனியான செய்யக்கூடாது. நம்ம கிரேவி டைப் இருந்ததுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. இட்லிக்கு, தோசைக்கு, ரைஸுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்திருக்கு. இந்த மொச்சக்கொட்டையும் நல்லா க்ளீனாக வெந்திருக்கு. ஓகேங்களா? நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சு அப்படியே சாப்பிட்லாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் அருமையாக கறி குழம்பு மட்டன் குழம்பு போல் டேஸ்ட் அருமையாக செய்திருக்கோம். நீங்களும் இதை செஞ்சு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லி எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நண்பர்களுக்கு ஒரு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எப்படின்னு சொல்லுங்கள் காய்ஸ். ஓகே.